எங்க சித்தி பாடி தான் தூங்க வைப்பாங்க. ஆனா பாதியில பாட்டு நிறுத்தினா என் சிப்ப அது ஒரு கெட்ட வழக்கம் எனக்கு.
நன்றிங்க ஐயா, மிக்க நன்றி.
ஜலநாதன் ஐயா வாங்க ஐயா, கவிஞர் ஜலநாதன்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, என் ஜலநாதன் தக்கோலம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா மற்றும் தமிழ் அமெரிக்கா தொலைக்காட்சி இணைந்து நடத்தும் கண்ணதாசன் பிறந்த நாள் விழா. தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். எழுத்துக்கள் இசைந்து பாடும் கண்ணதாசன், எழுத்துக்கள் இசைந்து பாடும், இசையுந்தான் இசைந்து ஆடும். விழிமீதாய் கருத்துந்தானே கருத்தாக தாளம் போடும். விழிமீதாய் கருத்துந்தானே கருத்தாக தாளம் போடும். பன்னெடுங்காலமாக பாடும் பாடலின் வரியைத்தானே, பன்னெடுங்காலமாக பாடும் பாடலின் வரியைத்தாமே தன்பாணியில் பொருத்தி நெஞ்சில் நிறுத்துவான் நிலையாய் நன்றே. சின்ன சின்ன வார்த்தைகளும் சிங்காரமாய் பாட்டிசைக்கும். சின்ன சின்ன வார்த்தைகளும் சிங்காரமாய் பாட்டிசைக்கும். வண்ண வண்ண எண்ணங்கள் வந்து வந்து சிந்து பாடும். என்ன என்ன பாடல்கள் இதமாய் இனிமையாய் இருக்குந்தான். உண்ண உண்ண உணர்வுந்தான், உண்ண உண்ண உணர்வுந்தான் இன்னும் இன்னும் என கேட்கும். கவினுறத்தானே கவி தைக்கும், கவினுறத்தானே கவி தைக்கும். கவிதை நூல்கள் பலவும் தானே. செவிதனிலே வீழும் முன்னே சிந்தை சிலிர்க்கும் உள்ளம் துள்ளும். செவிதனிலே வீழும் முன்னே சிந்தை சிலிர்க்கும் உள்ளம் துள்ளும். சொல்லமுதாய் புகழும் நாவல் ஆன்மீக நூலும் இன்னும் சொல்ல வரும் படைப்புகளும் தான் சுகமாய் பதிய வைக்கும். வண்ணமுற கண்ணதாசன் பலவும் தான் தந்தான். வண்ணமுற கண்ணதாசன் பலவும் தான் தந்தான். என்றும் தான் நெஞ்சினிலே பாடலாக ஒலிப்பான். என்றும் தான் நெஞ்சினிலே பாடலாக ஒலிப்பான். ஒன்றி மனம் ஒன்றுபடி ஒன்றித்தான் சொன்னான். எண்ணமதில் திண்ணமுடன் நன்றேதான் நின்றான். என்றும் தான் எழுத்தினிலே ஏற்றமுடன் வாழ்வான். என்றும் தான் எழுத்தினிலே ஏற்றமுடன் வாழ்வான். என் ஜலநாதன் தக்கோலம். வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கும் தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சிக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அருமையான ஒரு கவிதையை வழங்கினீர்கள். கவிஞர் கண்ணதாசனுக்காக ஒரு கவிதை வழங்கியது மிக மிகச் சிறப்பு. கண்ணதாசனுடைய கவிதைகளிலே ஏராளமான பழம்பாடலுடைய கருத்து செறிவுகள் இருக்கும். அது